சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் குடியாத்தம் தாமோதரன். இன்று நாம் காணவிருக்கும் கோயில் மேல்கோட்டை செல்வ நாராயண சுவாமி திருக்கோயில். இருப்பிடம் திருநாயா thirunarayanapuram, mysore அருகில் உள்ளது, கர்நாடகா. மேல்கோட், அதில் வந்து மேல் என்றால் மேல் என்ற அர்த்தம், கோட் என்றால் கோட்டை என்ற அர்த்தம். அது ரெண்டும் சேர்ந்து வந்து மேல்கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாவட்டம் பார்த்திங்கன்னா mandiya மாவட்டம். நம்ம ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தால் மைசூருக்கு சென்னையிலேருந்து காவேரி எக்ஸ்பிரஸில் போயிட்டு மைசூருக்கு முன்னாடியே வந்து மாண்டியான்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. ஒன்று அங்கே இறங்கலாம், அப்படி இல்லைன்னா அதுக்கடுத்து பாண்டவபுரான்ற ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. இப்போ மைசூரில் இறங்கினா அங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ரிட்டர்ன் வர்ற மாதிரி இருக்கும். மாண்டியாவில் இறங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கமே முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் அங்கேருந்து பஸ்ஸு பஸ்ஸு போகுது. பஸ்ஸில் நம்ம ஜக்கநல்லி வழியாக mandiya கோயில், மாண்டியாவிலேருந்து ஜக்கநல்லி போயிட்டு அங்கேருந்து மேலே கோயிலுக்கு நிறைய வண்டி இருக்குங்க. டைரக்ட் பஸ்ஸும் இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் வரும். இந்த கோயிலுக்கு யதுகிரி, யாதவகிரி, நாராயணகிரி, வேதாத்ரி, வடமாலி, தக்ஷணாத்ரி, குபேரபுரி, அழகாபுரி இது மாதிரி நிறைய பேர் இருக்குங்க. பல ஜென்மம் நீங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் இந்த கோயிலில் வந்து நீங்கள் தரிசனமே பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு நாலு யுகத்துக்கு மேலே இந்த கோயில் இருக்குது. முக்கியமான நாலு சுயம்பு பெருமாள் கோயிலில் இதுவும் ஒன்றுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கிருத யுகத்தில் வந்து பிரம்மர் பூஜை செய்த பெருமாள். இப்போ இங்கே இருக்கிற பெருமாள் பார்த்திங்கன்னா பிரம்மர் பூஜை செய்த பெருமாள். அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு சனத்குமாரருக்கு இந்த பெருமாளை கொடுத்துருக்காரு. சனத்குமாரர் வந்து கிருதாயுகத்தில் வந்து இந்த சாமி வைக்கிறதுக்கு இந்த இடம் தான் ஏற்றதுன்னு சொல்லி இந்த மேல்கோட்டையில் வந்து நிறுவி அங்கே சாமி தரிசனம் செஞ்சுருக்காரு. அப்போ அது பெயர் வந்து பார்த்திங்கன்னா நாராயணத்ரி என்று சொல்கிறாங்க. அடுத்து திரேதாயுகம். திரேதாயுகத்தில் பார்த்திங்கன்னா தத்தாத்ரேயர் என்ற ரிஷி வந்து இங்கே நிறைய வருஷம் வந்து தவம் பண்ணியிருக்காரு. தவம் பண்ணி பூஜை செஞ்சுருக்காருங்க. அப்போ அது பேர் வந்து வேதாத்ரின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது துவா துவாபர யுகத்தில் வந்து பலராமர், கிருஷ்ணர் ரெண்டு பேருமே இங்கே தங்கியிருந்து அவங்க இந்த சாமியை நாராயணர் வந்து பூஜை செஞ்சு தரிசிச்சிருந்துருக்காங்க. அப்போ இது பேர் வந்து யாதவாகிரி. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா கலியுகம். கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா யஜுராஜர், பாஸ்யகாரர், உடையவர், இந்த மாதிரி நிறைய பேர். ராமானுஜர் தான் முக்கியங்க. ராமானுஜர் தான் வந்து இங்கே இருக்கிற சாமியை வந்து கண்டுபிடிச்சி மேலே கொண்டு வந்து பூஜைலாம் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் இங்கே இருந்திருக்காருங்க. அப்போ அவர் பேர், அப்போ இதனுடைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யதுகிரி யதுசைலம்னு சொல்கிறாங்க. இங்கே மூலவர் பேர் பார்த்திங்கன்னா திருநாராயணன், அம்மன் பேர் வந்து யதுகிரி நாச்சியார், உற்சவர் வந்து செல்வப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க, செல்லப்பிள்ளை, சம்பத்குமாரர், ராமப்பிரியான்னு இன்னொரு பேர் இருக்குது அவருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா சாமி வந்து சுயம்பு. ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா இலந்தை மரம் ஸ்தல விருட்சம்ங்க. பத்ரிகாச்சலத்தில் வந்து பன்னெண்டு வருஷம் தவம் பண்ணி அங்கே இருக்கிற புஷ்கரணியில் நீராடி சுவாமியை தரிசனம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து இங்கே ஒரு டைம் நீங்கள் வந்து தீர்த்தத்தில் நீராடி சாமியை பார்த்தாங்களுமே அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது பேர் வந்து தக்ஷண பத்ரின்னு சொல்கிறாங்க, தென் பத்ரிகாச்சலம்னு சொல்கிறாங்க. இங்கே மொத்தம் எட்டு தீர்த்தம் இருக்குதுங்க. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா கல்யாணி தீர்த்தம். இந்த கல்யாணி தீர்த்தம் பார்த்திங்கன்னா பிரம்மத்தி தோஷமே இதில் போக்கும். ராமானுஜர் வந்து இங்கே குளிச்சிருக்காரு. இந்த இந்த கல்யாணி புஷ்கரணியில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் நீங்கள் நீராடி பெருமாளை தரிசித்தால் பன்னெண்டு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி இதே குளத்தில் வந்து எட்டு நாள் நீராடி நாராயணனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கல்யாணி தீர்த்தத்துக்கு பேர் எப்படி வந்துச்சுன்னா, நம்ம சனத்குமாரர் வந்து இந்த கோயிலில் வந்து பிரதிஷ்டை செஞ்சபோது நிறைய ரிஷிங்க வந்து இங்கே சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அப்போ இங்கே இருக்கிற புஷ்கரணியில் வந்து நீராடும் போது அவங்க தான் வந்து இதுக்கு வந்து கல்யாணி தீர்த்தன்ற பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற எட்டு தீர்த்தத்துலேயும் வந்து நீர் இது வரைக்கும் வற்றினதே கிடையாதுங்க. எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்குமா. பக்கத்தில் ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தில் வந்து சாண்டில்ய முனிவர் என்பவர் தவம் செஞ்சு வந்து பெருமாளை சேவித்து பத்ரிகாச்சலம் சென்று நாராயணனை சேவிக்க வேண்டும்னு வரம் கேட்டார் சாமிக்கிட்ட. அப்போ சாமி வந்து உனக்கு வயசாகிடுச்சு, இந்த காலத்தில் நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க, நான் இங்கேயே உங்களுக்கு காட்சி தரேன்னு சொல்லிட்டு இந்த மேல்கோட்டையில் இருக்கிற கோயிலில் நாராயணனா அவருக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. அதனால் இது பேர் வந்து தென் பத்ரிகாச்சலம் என்ற பேர் இதுக்கு உண்டு. இங்கே இருக்கிற மூலவரையும் உற்சவரையும் ராமானுஜர் தான் மீட்டு கொடுத்தாரு. இந்த கோயில் வரலாறு பார்த்திங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் இந்த கிருமி கொண்ட சோழன் வந்து வைஷ்ணவர்கள்லாம் தேடி தேடி துன்புறுத்தின்னு இருந்தான். அப்புறம் ராமானுஜரையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவருக்கு தண்டனை கொடுக்க நினைக்கும் போது அவரை காப்பாற்ற நினைத்த சீடர் வந்து கூரத்தாழ்வார். அவர் வந்து ராமானுஜர் காவி உடை உடுத்திருப்பார். அவருடைய உடையை இவர் மாட்டின்னு குடும்பஸ்தர்கள்லாம் வெள்ளை உடை போட்டுட்ருப்பாங்க. அந்த உடையை இவருக்கு கொடுத்து மேல் நோக்கி அனுப்பி வைக்கிறாரு. ராமானுஜர் அங்கிருந்து ஒரு ஆயிரம் சீடர்களுடன் காவேரி ஆற்றெல்லாம் தாண்டி சத்தியமங்கலம் வழியாக கர்நாடகாவில் இருக்கிற தொண்டனூரை வந்து அடைகிறார். அங்கே வந்து ஆற்றங்கரை ஓரத்தில் அவர் இருந்துகிட்ருக்காரு. அந்த ஏரியாவில் இருக்கிற மன்னன் வந்து ஒரு சமண மன்னன். அவனுடைய பெயர் வந்து பிட்டத்தேவர். அவருக்கு வந்து ராமானுஜரை பிடிக்காது. அந்த மன்னனுடைய மகளுக்கு வந்து ஒரு சித்தை பிடிச்ச மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்திருக்காங்க. இப்போ ராமானுஜர் வந்து அவருடைய சீடர் மூலமாக தீர்த்தத்தை கொடுத்து மன்னனுடைய மகளுக்கு கொடுக்க சொல்கிறாரு. அந்த சீடர் வந்து மன்னனின் மகளுக்கு அந்த தீர்த்தத்தை கொடுத்து சாப்பிட வைக்கிறாரு. அந்த தீர்த்தத்தை அவன் சாப்பிட்ட உடனே அந்த சித்தப்பிரமெல்லாம் போயிட்டு நார்மலாகிட்டு அவருடைய தந்தையை வந்து சாமியை தரிசனம் செய்யலாம் வாங்கன்ட்டு மகளே வந்து தந்தையை கூப்பிட்றாங்க. நெற்றியில் திருமணிட்டு போகிறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் ஒரு மன்னர் வந்து ராமானுஜர்கிட்ட போயிட்டு வைஷ்ணவத்துக்கு மாறிடுறாரு. வைஷ்ணவருக்கு மாறின உடனே ராமானுஜர் அந்த மன்னனுக்கு வந்து விஷ்ணுகுப்தன்ற பேர் வைக்கிறாரு. பட் அந்த பேர் அவருக்கு பிடிக்காததுனால விஷ்ணுவர்தன்ட்டு அவன் மாற்றிட்டு பன்னெண்டு வருஷம் ராமானுஜர் அங்கே இருந்த வரைக்கும் அவர் கூட இருந்து வைணவத்தை வந்து பரப்பினான். பல கோயிலில் வந்து புனரமைக்கிறதுக்கு உதவி செஞ்சான். அப்புறமா ஒரு நாள் வந்து ராமானுஜர் வந்து திருமண் வந்து காலியாகிடுது, அவர் கிடைக்காம போயிடுது. நெற்றியில் திருமண் இல்லாமல் இருக்கிறமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில் ஒரு மூணு நாள் சாப்பிடாம பட்டினி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சாமி கனவுல வந்து நீங்கள் மேலே வாங்க, யாதவகிரிக்கு மேலே வாங்க, அங்கே நான் இருக்கிறேன், உங்களுக்கு திருமண் தரேன்னு சொல்லிட்டு சாமி கனவுல சொல்லிவிட்டு மறைஞ்சிட்றாரு. உடனே ரா ராமானுஜர் வந்து அங்கே இருக்கிற மன்னனை கூப்பிட்டு கூட ஒரு சீடர்கள் ஒரு ஏழ்நூறு பேரை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. மேலே மேலே அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து புற்று மண் மாதிரி ஃபுல்லாகவே மூடிட்டுருக்கு. உடனே மன்னன்கிட்ட சொல்லி ஒரு ஆயிரம் தங்க குடத்தில் காராம்பசு பால் கொண்டு வர சொல்லி எல்லா இடத்துலையும் ஊற்றுறாங்க. ஊற்றி அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண் கரைஞ்சி சாமி வெளியில் வந்து தரிசனம் தராரு. அந்த சாமி தான் இப்போ நாராயண பெருமாளாக வந்து மூலவராக அந்த இடத்துல இருக்காருங்க. இந்த ராமானுஜர் காலத்தில் வந்து மிலேச்சர்கள்ன்ற மன்னர்கள் வந்து படையெடுத்து இங்கே வந்த வந்து உற்சவமூர்த்தியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உற்சவமூர்த்திக்கு பார்த்திங்கன்னா ராமபிரியர்னு ஒரு பேர் இருக்குது, செல்லப்பிள்ளைன்னு பேர் இருக்குது, சம்பத்குமாரர் இளையவன் என்ற பேர். இதை வந்து டெல்லி பாதுஷா கிட்டே இருக்கிறதா வந்து கனவுல சாமி சொல்கிறாரு. அதை வந்து அவர்கிட்ட போய் இவர் கேட்குறாரு, அவன் தர மறுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த உற்சவர் பார்த்திங்கன்னா மன்னருடைய மகளினுடைய அறையில் இருக்கார். அந்த மகள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சாமி கூட பேசுவாங்க.
ரொட்டி, வெண்ணெய், அவங்க சாப்பிட்ற பொருள், நெய்வேத்தியம், பால் வைத்தியம் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு சாமிக்கிட்ட பேசிகிட்டே இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. உடனே ராமானுஜர் அவங்க வீட்டு வாசலில் போயிட்டு உக்காந்துட்டு செல்லக்கண்ணா இங்கே வான்ற மாதிரி கூப்பிடுறாரு. அங்கே ராமானுஜர்கிட்ட வந்து சாமி உள்ளேருந்து வந்து மடியில் வந்து உக்காந்துக்கிறாரு. அதனால் இந்த சாமிக்கு வந்து செல்லப்பிள்ளைன்னு ஒரு பேர் இருக்குது. அவர் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மேல்கோட்டைக்கு வரும்போது அவங்க மன்னனுடைய மகளும் பாதுஷா மகளும் கூடவே வந்துடுறாரு. அவங்க தான் வந்து இங்கே பிபி நாச்சியாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே கீழே சன்னதி இருக்குது. சாமி அங்கே முஸ்லீம் கூட அங்கே இருந்ததுனால காலையில் லேட்டாக தான் எழுவார். அதனால் இந்த கோயிலில் எப்போவுமே காலையில் சாமி தரிசனம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகுதா சொல்கிறாங்க. நாலு சுயம்பு பெருமாள் கோயிலில் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். திவ்ய தேசத்தில் அந்த நாலும் ரொம்ப முக்கியமான கோயில். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் பார்த்திங்கன்னா போக மண்டபம்னு சொல்லுவாங்க. அங்கே வழிபட்டால் எல்லா போகமும் அனுபவிக்க முடியும், எல்லாம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், சுகபோகங்கள்லாம். அங்கே பார்த்திங்கன்னா சாமிக்கு நடை அழகுன்னு சொல்லுவாங்க. ரங்கராஜருக்கு நடை அழகு, அவருடைய பாத தரிசனம் அங்கே வந்து சிறப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா திருமலை வெங்கடேஷ் பெருமாள் திருப்பதி. அவர் பார்த்திங்கன்னா சாமியே அழகு தான். அங்கே வந்து பிரம்மோற்சவம் ரொம்ப அழகாக நடக்கும், அது தரிசனம் செய்யலாம். சாமிக்கு நைவேத்தியம் பார்த்திங்கன்னா மிளகு வடை ஃபே ஃபேமஸ் அங்கே. அடுத்து அதனுடைய மண்டபம் பார்த்திங்கன்னா புஷ்ப மண்டபம். அவருக்கு வந்து பூ தான் ரொம்ப பிடிக்கும். அந்த தோமலா சேவாலாம் அங்கே நடத்துவாங்க. அதனால் வந்து அங்கே ஃபேமஸ் வந்து புஷ்ப மண்டபம். மூணாவது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வந்து தேவப்பெருமாள். அது வந்து பார்த்திங்கன்னா தியாக மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மர் வளர்த்த அக்னிக்கு வந்து நடுவில் வந்து சாமி தோன்றியிருக்காரு. அந்த குளிர்ச்சியை தியாகம் பண்ணதுனால, அக்னியில் இருந்ததுனால அது பேர் வந்து தியாக மண்டபம். இங்கே பெருமாள் வந்து அழகாக இருப்பார். அதே மாதிரி இங்கே மெயின் பார்த்திங்கன்னா கொடை, பெருமாளுக்கு மேலே பிடிக்கிற அந்த கொடை வந்து அழகுன்னு சொல்லுவாங்க. கருட வாகனத்தின் மேலே அமர்ந்து சாமி வரும்போது கொடை பிடிப்பாங்க. அந்த கொடை வந்து இந்த கோயிலில் அழகு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம thirunarayanapuram MELKOTE. இது வந்து பார்த்திங்கன்னா ஞான மண்டபம்னு சொல்லுவாங்க. இங்கே சாமிக்கு வந்து நம்ம தரிசனம் செஞ்சோம்னா ஞானம் நிறைய கிடைக்கும், ஞானத்தை வளர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த கோயிலில் முக்கியமானு பார்த்திங்கன்னா முடி அழகு. இந்த சாமிக்கு வந்து vairamudi சாத்தியிருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து இங்கே vairamudi சேவை நடக்கும். அது ரொம்ப விசேஷம். இந்த vairamudi சேவை வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் பூச நட்சத்திரம் அன்றைக்கி நடக்கும். கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேருக்கு மேலே இங்கே வருவாங்க. பதிமூணு நாள் விசேஷமாக நடக்கும். இங்கே செம ரஷ்ஷாக இருக்கும் இந்த கோயில். அதுதான் மெயின் சிறப்பு. இந்த vairamudi சேவை ஃபஸ்ட்டு வந்து இது பேர் என்ன, வைனமுடின்னு சொல்லுவாங்க. வைனமுடினா வந்து வைனம்னா வைனதேயன், கருடருக்கு இன்னொரு பெயர். அவர் தான் அதை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு சூட்டி அழகு பார்த்தாரு. அதனால் இது பேர் வந்து வைனமுடின்னு இருந்தது. அதுக்கப்புறம் அது மருவி வைரமுடின்னு இது பேர் மாறிச்சு. இந்த vairamudi பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பக்த பிரகலாதன் தான் வந்து சாமிக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இங்கே மலை மேலே ஒரு கோயில் யோக நரசிம்மர் கோயில் இருக்குது. அதையும் வந்து பக்த பிரகலாதன் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அவர் வச்சுட்டு இருந்த இந்த vairamudi வந்து பிற்காலத்தில் அவன் பையன் வச்சுட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் வந்து அது பாதாள லோகத்தில் இருந்திருக்கு. அதை கருட பகவான் பார்த்து இந்த vairamudi எடுத்துகிட்டு வந்து மேல்கோட்டையில் இருக்கிற சாமிக்கு சாத்தினா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தான் கொண்டு வந்து இதுக்கு சாத்தியிருக்கார் சாமிக்கு. அதனால் இது பேர் வந்து வைணமுடின்னு இருந்து அப்புறமா வைரமுடின்னு மாறிடுச்சு. பட் இதுக்கு இன்னொரு கதையும் சொல்கிறாங்க. கருட பகவான் வந்து எங்கேருந்தோ இந்த vairamudi எடுத்துகிட்டு வந்து மேலேருந்து போட்டதாகவும், அந்த vairamudi வந்து நிறைய இடத்துல நிறைய சாமிக்கு வச்சு பார்த்துருக்காங்க, எதுக்குமே செட் ஆகலை. இங்கே மேல்கோட்டையில் இருக்கிற நாராயண சாமிக்கு மட்டும்தான் செட் ஆச்சுன்றதுனால இந்த சாமிக்கு யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. இந்த vairamudi சேவை பார்த்திங்கன்னா கலெக்டர் கண்ட்ரோலில் ரெண்டு மூணு அந்த பரம்பரையில் வந்தவங்க கண்ட்ரோலில் சீல் வச்சு தான் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் நடக்கும். ரொம்ப ஃபேமஸான vairamudi திருவிழா. நீங்களும் வந்து தரிசனம் செய்யுங்க. அதே போல் இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, அரையர் சேவை நடக்கும். கோயிலில் நான்கு முக்கியமான கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. இன்னொரு கோயில் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் நடக்குது, அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடக்குது, அடுத்து ஆழ்வார் திருநகரியில் நடக்குது. அரையர் சேவைனா இங்கே நடனம் மற்றும் இசை திருவிழாலாம் நடக்கும். அதில் முக்கியமான நாலு கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பு பேசும் ராமானுஜர். இங்கே இருக்கிற சாமி பார்த்திங்கன்னா ராமானுஜர் வந்து பேசும் ராமானுஜர். மூணு இடத்துல ராமானுஜர் வந்து முக்கியமாக இடம்பெற்றார். அதில் ஃபஸ்ட்டு வந்து தானான திருமேனி ஸ்ரீரங்கத்தில். இப்போ ஸ்ரீரங்கத்தில் தான் சுவாமி இருக்கார். ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. பட் சாமி உள்ளே தான் இன்னும் உயிரோடு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர்கிட்ட என்ன வேணாலும் கண்டிப்பாக நடக்கும். அது வந்து தானான திருமேனி. அடுத்தது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர், அவர் பிறந்த இடம், தான் உகந்த திருமேனி. அந்த இடத்துல வந்து சாமிக்கு சிலை செய்யும்போது சிற்பி கண்ணை செதுக்கும்போது கண்ணுலேருந்து ரத்தம் வந்திருக்கு. அதை பார்த்து அவன் பயந்துட்டு ராமானுஜர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கப்புறம் ராமானுஜர் வந்து செப்பு சிலை வந்து செய்யுங்கன்ற மாதிரி சொல்கிறாரு, செம்பு சிலை. அதை செஞ்ச பிறகு அதை இவர் கட்டி அணைச்சிக்கிறாரு. இவருடைய சக்தி மொத்தமே அந்த சிலையில் போயிட்டு சேர்ந்தது. அதனால் இன்றைக்கி வரைக்குமே அந்த சக்தி சாமிக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து தான் உகந்த திருமேனி ஸ்ரீபெரும்புத்தூர். அடுத்தது வந்து தான் அமர்ந்த திருமேனி மேல்கோட்டையில். இப்போ நம்ம பார்க்குறது வந்து தே தான் அமர்ந்த திருமேனி பேசும் ராமானுஜர். அவர் வந்து பேசுவார். இவர் பன்னெண்டு வருஷம் இங்கே இங்கேயே இருந்ததுனால வந்து சீடர்களுக்கெலாம் வந்து அவரை பிரியறதுக்கு மனசு இல்லை. அதனால் இங்கே இருக்க சொல்கிறாங்க. பட் சாமி வந்து வைணவத்தை பரக்கிறதுக்கு பரப்புவதற்காக கிளம்புறாரு. அதனால் வந்து நான் கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே சாமிக்கு என்னென்ன நைவேத்தியம் பண்ணணும், எப்போ என்ன மாலை சாத்தணும், எப்படி பூஜை செய்யணுன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அவர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு.
அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் ஒரு சிலை செய்ய சொல்கிறாரு. அந்த சிலையை செஞ்சிடுறாங்க. செஞ்ச பிறகு இந்த திருமேனியை வந்து நீங்கள் பார்த்துங்க, இதுதான் நானுன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் அது வந்து சிலை தானேன்ற மாதிரி சீடர்கள்லாம் சொல்ல, இல்லை இவர் வந்து இந்த சிலை வந்து பேசும், இது வந்து பேசும் திருமேனி, நான் தான் அவர், அவர் தான் நான்ன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அந்த சீடர்கிட்ட வந்து அந்த சிலை வந்து பேசியிருக்கு. அதனால் இதுவும் வந்து முக்கியமான அந்த மூணு திருமேனியில் ஒன்று, தான் அமர்ந்த திருமேனி. இங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மூலவர் உற்சவர் ரெண்டு பேருமே ஒன்றா காட்சி அளிப்பாங்க. இங்கே மலை மேலே பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் இருக்கார். இந்த கோயில் போனோம்னா நம்ம வந்து ஒரு ஐநூறு படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி இருக்கும். நம்ம வெஹிக்கிள் வச்சுட்டு இருந்தோம்னா ஒரு நூறு கிலோமீட்டர் தான் நம்ம நடந்து போகிறோம், சாரி நூறு படிக்கட்டு மட்டும் தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற அந்த உற்சவர் சிலை பார்த்திங்கன்னா வந்து ராமர் வந்து முடி சூட்டும்போது லங்கா மன்னன் விபீஷ்ணனுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து பூஜை பண்ணுறது சிலை இல்லாத போது பிரம்மா அந்த சிலையை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அப்புறமா ராமர் வந்து தனது மகன்களுக்கு லவ குஷா கொடுத்துருக்காரு. அந்த குஷா வந்து அவங்க மக கல்யாணம் அப்போ இளவரசனுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பலராமர் அந்த சிலையை பார்த்துட்டு இதை வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கிருஷ்ணரும் பலராமரும் வந்து மேல்கோட்டையில் இதை நிறுவியிருக்காங்க. ராமரும் வழிபட்டிருக்காரு, சூரிய வம்சம். கிருஷ்ணர் வந்து சந்திர வம்சம், அவரும் வழிபட்டிருக்காரு. அதனால் ரெண்டு வம்சத்தால் வழிபட்ட நாராயணர் இவர், சிறப்பு வாய்ந்த நாராயணர். இங்கே பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானின் தந்தை வந்து ஹைதர் அலி வந்து இங்கே பெரும் சேனையோட திருநாராயணபுரத்துக்கு வந்திருக்காரு. அப்போ வந்து யானைகள் வந்து உடல் நலம் குன்றி நோய்வாய்ப்பட்டு இருக்குது. அப்போ அங்கே ஒருத்தர் வந்து யோசனை செஞ்சுருக்காரு, மேலே இருக்கிற நரசிம்மரை வழிபடுங்க, எல்லாம் பிரச்சனை தீரும்னும் போது இவர் வழிபட்டு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கு. அதனால் இங்கே வந்து அவர் வந்து ஒரு பெரிய பறையை வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. இப்பயும் அந்த பறை இருக்குது. இங்கே இந்த விஜயநகர பேரரசு ஐச்சா ஐச்சாளர்கள்னு சொல்கிறாங்க. அந்த மன்னர்கள்லாம் வந்து இங்கே இந்த கோயிலை நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க வீடியோவில், வேலைப்பாடெல்லாம் பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இங்கே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா புளியோதரை. புளியோதரை வந்து பொடியும் விற்கிறாங்க. நெக்ஸ்ட் இங்கே என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து இந்த ஊரில் தான் பிறந்திருக்காங்க. அவங்களும் வந்து இந்த ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்த ராமானுஜர்லாம் வந்தார் இல்லைங்களா, அப்போ வந்த ஆட்கள்லாம் அவங்க முன்னோர்கள் இருந்திருக்காங்க. அதனால தான் ஜெயலலிதா பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நிறைய பண்ணியிருப்பாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் நிறைய இங்கே நிறைய ஷூட்டிங் நடக்கும். அந்த ராயகோபுரம்னு ஒன்று இருக்குது அந்த இடத்துல. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த படையப்பா படம், ராஜாதி ராஜா, தளபதி ரஜினி படம் பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங் ஒரு சீனாச்சும் இங்கே வச்சுடுவாங்க. ராவணன் படமும் இங்கே எடுத்திருக்காங்க. அதே போல் இங்கே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி மேலே தனுஷ்கோடி தீர்த்தம்னு இருக்குது. ராமேஸ்வரத்தில் இருக்க மாதிரி இங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது, அது பேர் தனுஷ்கோடி. இந்த சீதாதேவி தண்ணி தாகம் இருக்கும்போது நம்ம ராமர் அந்த வனவாசம் போகும்போது சீதாதேவிக்கு தண்ணி தாகம் எடுத்திருக்கு. அப்போ அவர் அம்பு விட்டு இங்கே ஒரு வந்து மலையை பொளந்து அந்த இடத்துல வந்து தீர்த்தத்தை உண்டாக்கியிருக்காரு. இப்போவும் அந்த தீர்த்தம் இருக்குது. பக்கத்துலேயே அவங்களுக்கு கோயிலும் இருக்குது. அது பேர் வந்து தனுஷ்கோடி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அக்கா தங்கை குளம்னு ஒன்று இங்கே இருக்குது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த மேல்கோட்டு கோயிலை நீங்களும் வந்து தரிசனம் செய்யுங்க. இறைவன் அருளை பெறுங்க. நன்றி. சிவாய நம.